சுளுக்கு தீர்க்கும் விநாயகர். பொதுவாக ஜனங்களுக்கு கைகளில், கால்களில், கழுத்தில், இடுப்பில் சுளுக்கு என்ற வலி வருவது சகஜம். எண்ணெய் தடவி வெந்நீரால் ஒத்தடம் கொடுத்தால் அது தீரும். திருவண்ணாமலை தலத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் மணவார்பேட்டை என்கிற தலத்தில் சுளுக்குத்தீர் விநாயகர் தெருவில் ஓர் விநாயகர் கோவில் உள்ளது. 100 வருடத்திற்கு மேலானதாம். ஒருவனுக்கு கை கால்களில் சுளுக்கு வந்து மிகவும் அவஸ்தைப்பட்டான். பல பேர்கள் வைத்தியம் செய்தும் வலி தீரவில்லை, தாழ முடியவில்லை. ஆக தான் இருந்த தெருவில் இருந்த சிறிய விநாயகரிடம் மிகவும் வேண்டினான். 4 நாட்களில் அதிசயமாக குணமாகியது. இந்த விஷயம் மற்றவர்களுக்கும் தெரிய அவர்களும் அவ்வப்போது இந்த உபாதை தீர விநாயகரை வழிபட்டனர். ஆகையால் இவர் பெயரே சுளுக்கு தீர்க்கும் விநாயகர் என ஆயிற்று. தெருவின் பெயரும் அதுவாகவே ஆகிவிட்டது.